நீங்கள் வந்து நகை வாங்குறதுக்காக லோன் வாங்க போகிறீங்க, அப்படி இல்லைன்னா விவசாயத்துக்காக, இல்லைன்னா புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா லோன் வாங்குவீங்க. வேறு ஏதாவது ஒர்க்குக்காக பர்சனல் லோனு அது எல்லாமே வாங்குறீங்க அப்படின்னா பேங்க்கில் போயிட்டு வாங்குவீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட அதிக வட்டி கொடுத்து தான் இன்ன வரைக்கும் லோன் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலயமா நம்மளோட கவர்மெண்ட்டோட கூட்டுறவு பேங்க்ல நீங்கள் குறைஞ்ச வட்டியில் லோனுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் அதுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா அந்த லோனை வாங்கிக்கலாம். அது என்ன அப்ளிகேஷன், அந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் ஃபோன் ப்ளே ஸ்டோரில் இந்த ஒரு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வங்கி சேவை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு கடன் தகவல் அப்படிங்கிறதுக்குள்ளே போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து செலக்ட் your loan அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் என்ன லோன் வாங்க போகிறீங்க அப்படின்னு செலக்ட் பண்ணீங்கன்னா அவங்க எவ்வளோ லோன் உங்களுக்கு தருவாங்க, எவ்வளோ இயர் வந்து நீங்கள் கட்டணும், அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க.
நெக்ஸ்ட் வந்து அப்ளை now அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.